திருச்சி சாதனா அக்கா வீட்டில் பார்த்தீங்கன்னா சரியான கறி விருந்துங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி, கோழிக்கறி, மட்டன், முட்டை, மீன் அப்படின்னு சொல்லி தடா புடால்னு பார்த்தீங்கன்னா ஒரு கறி விருந்து போட்டாங்க. எதுக்குடா இந்த கறி விருந்துன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து வளைகாப்பு வச்சுருந்தாங்க இல்லைங்களா? அந்த வளைகாப்புக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நைட்டுலே நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் கிளம்பிட்டாங்க. நாங்கள் மட்டும் என்ன பண்ணோம், காலைல கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணியிருந்தோம். உடனே அக்கா என்ன சொன்னிச்சு, இரு தம்பி ஒரு நாள் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னக்கா சொல்லுக்கா அப்படின்னோடனே, இல்லை கறி விருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னாங்க. இல்லைக்கா பரவாயில்லக்கா, நீங்கள் இவ்வளோ பண்ணதே பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் ஒரு ஆள் எவ்வளோ, ஏன்னா உண்மையாலுமே சொல்லப்போனால் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு ரெண்டு செகண்ட் கூட அவங்கக்கிட்ட நாங்கள் பேசவே முடியல அன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு பேருக்கு மேலே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டம் வந்துக்கிட்டு காலையில் ஒரு ஆறு மணிக்கு ச ஏழு எட்டு மணிக்கு சாப்பாடு போட ஆரம்பித்தாங்க. நான் ஒரு ஈவினிங் வரையுமே பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு பந்தி ஆளுங்க இருந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. ஊர் ஆளுங்களே அவ்வளோ, அவங்க சொந்தம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சொந்தக்காரங்க. அதனால் அந்த அக்கா கிட்ட பேசவே முடியலைங்க. நைட்டு பத்தரை மணிக்கு மேலே தான் அந்த அக்கா வந்து அப்போ தான் வந்து உட்காந்தாங்க. ஸோ வந்தோடனே டயர்ட் ஆகிட்டாங்க. சரி வந்தோடனே எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் படுத்துட்டு காலைல கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே அந்த அக்கா ரூம்லாம் நல்லாவே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. உண்மையாலுமே சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா நல்ல மனசு. ஏன்னா வந்து ஒரு ரூம், நல்ல ரூம் கொடுத்தாங்க. நல்லாவே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வீட்டில் நல்லாவே இருந்தது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த அந்த கறி விருந்து மேட்ரு தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த அவங்க அந்த வளைகாப்புக்கு போட்ட சாப்பாடே வந்து பெரிய விருந்தாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் எங்களுக்கு மட்டும் ஒரு பத்து பேர் தான் இருந்தோம். உண்மையாலுமே அந்த கறி விருந்து இருந்து சாப்பிட்டு போங்க தம்பின்னு சொன்ன அந்த மனசு பாருங்கள், ஐயோப்பா, அதை என்ன சொல்கிறதுன்னு தெரில. வெளியே தான் அப்படி, ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப தங்கம் தான் அந்த அக்கா. அதுவும் இல்லாமல் துரை அண்ணன் வந்து எங்களை, துரை அண்ணனுக்கு நாங்கள் யார் என்னன்னே தெரியாது. ஆனால் உண்மையாலுமே சொன்னால் நல்லா விழுந்து விழுந்து நல்லாவே சூப்பராக கவனிச்சார். இங்கே வாங்க தம்பி, அங்கே வாங்க தம்பி, இங்கே உட்காருங்க தம்பி அப்படின்ற மாதிரி நல்லா நல்ல மரியாதை. உள் அவங்க அவங்க ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா நல்ல மரியாதை கொடுத்தாங்க. நல்லபடியாக வந்து எங்களுக்கு மட்டும் கிடையாது, வந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல மரியாதை. அதாவது கேட்டது வந்து டக்கு டக்குன்னு அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது அதெல்லாம் சூப்பர். வந்த விருந்தாளிங்களை, அதாவது விருந்தோம்பல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விருந்தோம்பலை நாம் நான் வந்து இங்கே தான் பார்த்தேன். உண்மையாலுமே நல்லாவே பண்ணியிருந்தாங்க அந்த அக்கா. அவங்க பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து குழந்தை பிறக்கணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து உண்மையாலுமே பார்த்தா வெளியே அந்த மீடியாவில் தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் வந்து அவங்க பண்ணுறாங்க. எல்லாமே நல்ல மனசு சொல்ல. அந்த அம்மா அவங்க மாமியார் கூட இந்த வயசுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி மொண்டு வந்து கொடுக்குறது யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவ்வளோ வேலையும் வந்து செஞ்சுட்டு கடைசியில் சாமான் கழுவி வைக்கிற முத கொண்டு இவங்க தான் பண்ணுறாங்க. நல்லாவே இருந்தது ஃபங்க்ஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. வாத்துக்கறி வாத்துக்கறி இன்னைக்கு ம- மட்டன் குழம்பு, வாத்துக்கறி வறுவல் இல்லைக்கா? அக்கா வீட்டுக்கு வந்தாலே ஸ்பெஷல் தான்.